ஒரு நிமிஷம் your honour. Your honour, இவங்க தான் ஜேபியோட அப்பா அம்மா. இவங்க ரெண்டு பேரும் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும். அதுக்கு நீங்க பர்மிஷன் கொடுக்கணும் your honour.
Objection your honour. தீர்ப்பு சொல்ல போற இந்த நேரத்துல இப்படி ரெண்டு பேரை கூட்டிட்டு வந்து பேச வைக்கிறத இந்த கோர்ட் அலோவ் பண்ணக்கூடாது your honour.
Objection your honour. நீங்க ஏன் சார் இவ்வளோ பயப்படுறீங்க? ஒருவேளை அவங்க சொல்ல போற விஷயம் இந்த தீர்ப்பையே கூட மாற்றி வைக்கலாம்ல? Your honour, எல்லா சாட்சியும் பவித்ராக்கு எதிராக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதா இப்போதான் நீங்க சொன்னீங்க. அந்த சாட்சி நிஜமானதான்னு தெரிஞ்சுக்க இதை விட ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காது. அதனால இவங்களோட வாக்குமூலத்தை கேட்க இந்த கோர்ட் அனுமதி கொடுக்க வேண்டும் என தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். That's all your honour.
அப்படின்னா குற்றவாளி கூண்டுல நிக்க சொல்லுங்க.
மேடம், எங்க பையன் ஜேபிய பவித்ரா கொன்னுட்டான்னு நாங்க தான் இதே கோர்ட்ல அன்னைக்கு சொன்னோம். ஆனா அது கொஞ்சம் கூட உண்மையே இல்லை. எங்க பையன் உயிரோட தான் இருந்தான். அவன் செத்துட்டதா போய் சொல்லி டிஎன்ஏ ரிசல்ட்டையும் மாத்தி நாங்க பெரிய தப்பு பண்ணிட்டோம். அந்த தப்பை உணர்ந்து தான் நாங்க இப்ப உண்மையை சொல்ல வந்திருக்கோம்.
அப்படின்னா உங்க பையன் ஜேபி சாகவே இல்லையா?
காலையில வரைக்கும் உயிரோட தாம்மா இருந்தான். ஆனா இப்ப அவன் உயிரோட இல்ல.
என் புள்ள,
என் புள்ள.
என் புள்ளம்மா. பவித்ராவை ஜெயிலுக்கு அனுப்பணும்னு காயத்ரி நினைச்சாங்க. அதுக்காக தான் எங்க பையன் ஜேபிய வச்சு அவன் செத்துட்டான்னு சொல்லி பவித்ரா மேல கொலைப்பழிய விழ வச்சாங்க.